Branch loan ஆப்பில் ரைட் ஆஃப் இருக்கிறவங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் ரைட் ஆஃபை remove பண்ணி தருவேன். ஸோ எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இதே மாதிரி ரைட் ஆஃப் இருந்துச்சுன்னா branch loan ஆப்பில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒன்லி பெய்ட் சர்வீஸ் மட்டும்தான். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டாயிரரூவா லோன் எடுத்து அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்காண்டி ஆசைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை மொத்தமாக இழக்காதீங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், இந்த லோனை எடுத்தாலே நீங்கள் கட்டிடணும், கட்டாமல் இருக்கிற பட்சத்தில் அந்த லோனே வந்து நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்ட்டு. இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லி அப்ளை பண்ணி விட்ருவீங்க. அது எந்த லோன் ஆப்னே உங்களுக்கு தெரியாது. பின்னால் வந்து நீங்கள் ஒரு வீட்டு லோனுக்கோ இல்லைனா ஒரு ஒரு பைக்குக்கோ நீங்கள் வந்து ஒரு லோன் அப்ளை பண்ணும்போது கூட அந்த லோனோட ஸ்டேட்டஸ் நீங்கள் இதுக்கு முந்தின அந்த ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா நீங்கள் அந்த லோன் அப்ளை பண்ணதுக்கான அந்த சிபில் ரிப்போர்ட்டு உங்களுடைய சிபிலில் வந்து காட்டும். அது எப்படி காட்டும்னா, ஆக்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓவர் டியூ அந்த மாதிரி காமிச்சாலும் ஓகே தான். ரைட் ஆஃப்னு சொல்லி விழுந்துச்சுன்னா அதுதான் பிரச்சனையே. அந்த ரைட் ஆஃப் remove பண்ணவே முடியாது. அப்படியே நீங்கள் கட்டினாலுமே அதை இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருப்பாங்க. அந்த உங்களுடைய கணக்கை வந்து அதை அந்த கணக்கை வந்து அசட்டில் வந்து போய் சேர்ந்துடும். இப்படி நிறைய பேர் பிரச்சனையில் வந்து மாட்டிட்டு தான் இருக்கிறாங்க. இது எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு சரி பண்ணுற ஆப்ஷன் வந்து ரொம்பவே கம்மி. அப்படியே இருந்தாலுமே மு முழுமையாக வந்து சரி பண்ணவே முடியாது. இது எனக்குமே வந்து பர்சனலாக நடந்திருக்கு, நான் சொல்கிறேன். branch loan app உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது நான் ரெண்டாயிரரூவா வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதை நான் மறந்து வந்து நான் கெட்டாமல் விட்டுட்டேன். அது கெட்டாமல் விட்டதுனால இப்போ என்னால் எந்த லோனுமே வந்து அப்ளை பண்ண முடியல. அதாவது மூணு வருஷங்கிட்ட ஆயிடுச்சு. அதை நான் இப்போ கே ரீசெண்டாக தான் வந்து முடித்தேன். ஸோ சிக்ஸ் மந்த் முன்னாடி தான். இப்போ ஒரு லோன் தான் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அதாவது கிரெடிட் பில்ல நான் ஒரு ரீசெண்ட் டைமில் ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன், பதினோராயிரம் லோன் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு வந்து, அதாவது சின்ன அமௌண்ட்டாக வந்து அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் நிறைய லோன் ஆப்பில் ட்ரை பண்ணியிருக்கேன், ரிஜெக்ட் தான் வந்து ஆயிருக்கு. எனக்கு ஒரே லோன் ஆப்பில் வந்து அப்ரூவ் ஆனது பார்த்தீங்கன்னா கிரெடிட் பில்ல தான். நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனைகளில் வந்து சிக்காதீங்க. இந்த மாதிரி முகம் தெரியாத லோன் ஆப்பில் வந்து லோன் எடுக்காதீங்க. அதாவது பெயர் தெரியாத இந்த மாதிரி லோன் ஆப்பில் எதில் வந்து நமக்கு சிபில் டிஃபால்ட் ஆகும்னு சொல்லி நமக்கு தெரியவே தெரியாது. அதாவது செவன் டேஸ் லோன் ஆப்னாலே பிரச்சனை. அதே மாதிரி இந்த ஆர்பிஐ லோன் ஆப்பும், நான் ஆர்பிஐ லோன் ஆப்னால் அதற்கு மேலே நமக்கு ப்ராப்ளம் தான். ஏன்னா சிபில் வந்து டிஃபால்ட்டாக ஆயிரும். சிபில் டிஃபால்ட் ஆனால் நீங்கள் எந்த ஒரு லோனுமே அப்ளை பண்ண முடியாமே போயிடும். இதனால் நீங்கள் இந்த மாதிரி பெயர் தெரியாத லோன் ஆப்லலாம் வந்து எடுக்கவே வேண்டாம். ஒரு ரெண்டாயிரரூவா ஆசைப்பட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்காண்டி உங்களுடைய ஃப்யூச்சரை வந்து நீங்கள் இழந்துடாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் தலைகீழாக நின்னாலுமே லோன் வந்து எடுக்கவே முடியாது. எந்த எல்லா பேங்க்லேயும் வந்து ரிஜெக்ட் தான் ஆகும், எல்லா என்பிஎஃப்சிலையும் வந்து ரிஜெக்ட் தான் ஆகும். இதை நான் என்னுடைய அனுபவத்தில் வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் வர்ற காலத்தில் கூட இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நீங்கள் இந்த லோனை வந்து தெரியாத லோன் ஆப்பில் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஆயிரரூவா ரெண்டாயிரரூவான்ட்டு லோன் நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதாவது தேவைக்கு எடுங்க, ஆன்லைன்னாலுமே சரி. அதாவது ஒரு கன்சியூமர் லோனோ ஒரு பர்சனல் லோனோ நீங்கள் எடுக்கிறீங்க, எனக்கு வந்து ஒரு பைக் வந்து தேவைப்படுது, அதை ரெடி கேஷ் கொடுத்து வாங்க போகிறேன் அப்படின்னா ஒரு ஒன் லேக்கு ஒன்றரை லட்சம்னு சொல்லிட்டு ஒரு லோனை ட்ரை பண்ணிவிட்டு ஸோ அதை ரெடி கேஷ் கொடுத்து நீங்கள் அடிச்சுட்டு இதில் நீங்கள் வட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா வந்து நீங்கள் டேரெக்டாகவே வந்து இஎம்ஐ வந்து போட்டுருங்க, அதுதான் நல்லது. தெரியாத லோன் ஆப்பில் ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் வந்து நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. இந்த தப்பை எப்போவுமே வந்து பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து நான் ஒன்று சொல்கிறது தான், இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஈடுபடாதீங்க. அதாவது இந்த மாதிரி லோன் ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணாதீங்க. தேவைக்கு வந்து எடுங்க, தேவையில்லாமல் வந்து அப்ளை பண்ணாதீங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், comment பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை comment பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நன்றி.